அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த காணொளியில் ஓம் இந்த பிரணவ மந்திரத்தோட உண்மையான விளக்கம் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த உண்மையான விளக்கம்னு ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த ஓம் என்ற வடிவத்திற்கும் நம்மளுடைய உடலமைப்பிற்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அதை குறிக்கும் விதமாகத்தான் இந்த ஓம் அப்படின்ற வடிவம் நமது முன்னோர்களாலும் ஞானிகளாலும் முனிவர்களாலும் குறிப்பிடப்பட்டிருக்குது. அடுத்தது இந்த ஓம் எனும் ஓசை, இந்த ஓசையினால நம்மளுடைய சக்கரங்கள் அனைத்தும் தூய்மைப்படுத்துவதற்கும் அதனுடைய சக்தியை மேம்படுத்துவதற்கும் இது உதவுகிறது. இது எப்படி அப்படின்றத பற்றின முழுமையான விளக்கத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் ஓம் என்பது ஆ உ இம் என்பதன் ஒரு ஒளி வடிவம்தான் ஓம் அப்படின்னு சொல்கிறோம். ஓம் என்பது ஒரு பிரணவ மந்திரம். ஓங்காரத்தின் சுருக்கமே ஓம். விநாயகரின் முகத்தில் ஓம் எனும் வடிவம் இருப்பதால் அதை ஓம் என்பது ஒரு புனிதமான சொல்லாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஓம் என்பது அனைத்திற்கும் பிரதானமானது. ஓம் என்பது பிரபஞ்சத்தின் ஓசை. ஓம் என்பது அனைத்து சக்திகளும் உள்ளடக்கியது. இப்படி பலவிதமான விளக்கங்கள் நமக்கு கூறப்பட்டிருக்குது. இவைகள் அனைத்திற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? அவங்க ஏன் வந்து அதை இவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க இந்த ஓம் அப்படின்றதுக்கு அப்படின்னா, முதலில் இந்த ஓம் அப்படின்ற சொல் வந்து இந்த ஓசை, அதை அதனுடைய அற்புதங்களை முதல்ல பார்த்துடலாம். இப்போது நம்ம ஓம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, மூச்சை நம்ம நல்லா இயற்கையாக இந்த ஓம் அப்படின்னு சொன்னோம்னா என்ன பண்ணுவோம்னா, இந்த ஷார்ட்டாக ஓம் சொல்கிறதுக்கு நம்ம நார்மலாக சொல்லிடுவோம். ஓ இப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல நம்மளுடைய மூச்சை உள்ளே இழுப்போம். இழுத்துட்டு அந்த ஓம்னு இழு இழுத்து அந்த மகரத்தை இழுத்துக்கிட்டே போகிறோம் இல்லைங்களா? அப்போ அதன் கூடவே நம்மளுடைய மூச்சு காற்றும் சேர்ந்து வெளியில் வர ஆரம்பிக்குது.
அப்போ திரும்ப அந்த முடிச்சுட்டு திரும்ப ஓம் சொல்லும்போது திரும்ப நம்ம மூச்சை இழுத்து திரும்ப நம்ம விடுவோம். இதுதான் வந்து ஓங்காரத்தின் இந்த ஓம் என்ற நாதத்தின் உண்மையான ஒரு அற்புதம். இதை வந்து நாம் பிராணாயாமம் செய்யும் பொழுதோ அல்லது நாம் குண்டலினி யோகம் செய்யும் பொழுதோ ஒவ்வொரு சக்கர சக்கர மையங்களிலும் நம்மளுடைய கவனத்தை வைத்து அந்த ஓம் என்ற ஓசையின் அதிர்வுகள் அந்த சக்கரத்தில் படும்படியாக நாம் அதை அங்கே சக்தியை நம்ம செலுத்தணும் அப்படின்னா இந்த அதிர்வலைகள் அந்த நாளமில்லா சுரப்பிகள் அந்த சக்தி மையங்களை வேலை செய்ய அதிகப்படியான தூண்டுதலை ஏற்படுத்துது. அதனால நமக்கு அதிகப்படியான சக்தி கிடைக்குது. இது வந்து ஒரு விதம். இன்னொன்று, இந்த ஓம் என்ற வடிவம் இது வந்து ரொம்ப ரொம்ப மைனூட்டாக ரொம்ப யோசிச்சு இதை வந்து இந்த வடிவத்தை வந்து அவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் அப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் ஓம் போட்டு பக்கத்தில் இம் அப்படின்னு நம்ம ஒரு இயல்பான ஒரு தமிழ் வார்த்தைகள் மாதிரி ஓ போட்டு பக்கத்தில் இம் அப்படின்னு ஏன் போடலை? ஓ போட்டு கடே கீழே வந்து நம்ம சுழிக்கும் போது அங்கே ஒரு இம் போடுறாங்க ஏன்? இப்போ சமீப காலங்களாக ஓ போட்டு அந்த ஓவுக்கு நடுவில் ஒரு இம் போடுறாங்களே அது ஏன்? ஓமுக்கு நடுவில் வேல் வந்து இப்படி கிராஸாக போகுதே அது ஏன்? இதுக்கு எல்லாத்துக்குமே நிறைய தத்துவங்கள் இருக்குது. அதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த ஓ ஓ அப்படின்னு ஆரம்பிக்கிறதுல மொதல் இடத்துல நம்ம ஒரு சுழி போடுறோம். அந்த சுழியை வந்து நம்ம நெற்றி பொட்டின் இருக்கக்கூடிய பிட்யூட்டரி கிளாண்ட் அங்கே அதை கனெக்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு அங்கேருந்து எடுத்தோம் அப்படின்னா இது மேல் மூளை வழியாக, மூளையின் இரண்டு பாகங்கள் இருக்குல்லையா, வலது மூளை இடது மூளை, இது இரண்டுக்கும் நடுவில் ஒரு கோடு வருது இல்லையா, அந்த கோட்டின் வழியாக அதை எடுத்து அப்போ வந்து அது என்ன ஆகும்னா அந்த ஓ அப்படின்றது இப்படி உள்முகமாக திரும்பும். அந்த திரும்பி திரும்ப கீழே இறங்க ஆரம்பிக்கல, அந்த திரும்ப திரும்பி மேலே போய் சுழன்று திரும்ப கீழே வரல, அந்த இடம் பிட்யூட்டரி கிளாண்ட். அப்போ ஓ ஃபர்ஸ்ட் ஜீரோ ஆரம்பிக்கிற இடம் வந்து நம்மளுடைய சகசராரம். இது உள்ள வந்து இப்படி திரும்புறது துரியம் அல்லது ஆக்ஞா. அங்க இருந்து அந்த சுழன்று திரும்ப கீழே இறங்குது இல்லைங்களா, அது எல்லாமே ஐந்து சக்கரங்களாக வந்து கீழே கடைசியில ஒரு சுழி முடியுது இல்லையா, அங்க வந்து இம் கொடுத்துருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய மூலாதாரத்தின் ஓசை அது. அந்த அங்கே வந்து ஆக்சுவலாக இந்த இது இந்த ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் ஒரு பீஜி பீஜ மந்திரம் இருக்குது. அதில் வந்து லம் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்மளுடைய மூலாதாரத்தின் சக்திகளை அதிகப்படுத்துவதற்கான அதிர்வலைகளை ஏற்படுத்தும் பீஜ மந்திரம் அது. இந்த லா இம், அந்த இம் வந்து இங்கே கீழே முடியுது. இந்த லம் அப்படின்னும் போது நம்ம வந்து அந்த நம் அந்த அதிர்வலையை நம்ம அப்படியே கவனத்தில் கவனத்தில் வச்சு நம்மளுடைய மூலாதார பகுதிக்கு கொண்டு போய் நம்மளுடைய மலதுவாரத்தை இறுக்கி பிடிக்கிறோம் அப்படின்னா அங்கே அந்த நம்மளால் அந்த அதிர்வலைகளை நம்மளால் உணர முடியும். இந்த தத்துவத்தை சொல்வதற்காகத்தான் இந்த ஓம் அப்படின்ற இந்த ஒரு வடிவத்தை நம்மளது சித்தர்களும் முனிவர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் ஞானிகளும் நம்மளது முன்னோர்களும் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இது எவ்வளோ ஒரு விஞ்ஞானபூர்வமான செயல். இதெல்லாம் அவங்க எப்படி அதை யோசிச்சு அதை எடுக்கிறாங்கன்றதை எடுத்தாங்க அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஓகே, இப்போ இந்த ஓ ஓ இம் அப்படின்னு போடுறதுல இப்போ இப்போ சமீப காலங்களாக ஓம் அந்த இம் வந்து ஓவுக்கு மேலே இம் போடுறாங்க. அது ஏன் போடுறாங்க அப்படின்னா, சமீப காலங்களில் நம்மளுடைய மூலாதாரம் வந்து நம்ம பிறப்புறுப்புக்கும் மலதுவாரத்துக்கும் இடையில இருக்கிறோம்னு சொல்கிறோம். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மூலாதாரம் நமது நெற்றிப்பொட்டில் தான் இருக்குது அப்படின்னு ஒரு சிலரோட கருத்து. அதை குறிப்பதற்காகத்தான் அந்த இம் வந்து மேலே அவங்க அந்த அங்கே பிளேஸ் பண்ணாங்க அந்த இம்மை. அப்போது அந்த இம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே நம்மளுடைய நெற்றிப்பொட்டில் அந்த இம்மனுடைய அதிர்வுகள் படும்படியாக நம்ம அங்கே அதை செலுத்தணும், அந்த கவனத்தை செலுத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து அந்த இடத்துல கிடைக்கும். அதனால நமக்கு நம்மளுடைய சக்கரங்கள் அதனுடைய சக்திகள் அது அபி அபரிவிதமாக அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி அந்த தத்துவத்துக்காக இந்த ஓம் அப்படின்றதுக்கு அங்கே சொன்னாங்க. அடுத்தது இப்போ இந்த இந்த வேல் இருக்கு இல்லைங்களா, நம்ம வேல், முருகன் கையில் இருக்கும் வேல் வந்து ஓமுக்கு இப்படி கிராஸாக போய் முடியும். அது ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஓங்கார தத்துவத்தில் இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆக்ஞா, அதாவது பீனியல் கிளாண்டை இருந்து வெட்டி நம்மளுடைய அந்த நம்ம நம்ம தலையில் பார்த்தீங்கன்னா அங்கே சுழி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சுழி அதுதான் வந்து சகசராரம் அப்படின்னு ஒரு காலத்தில் நம்பப்பட்டது. அந்த சகசராரம் இப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறோம், உச்சந்தலையில் குழந்தைகளுக்கு உச்சந்தலையில் மிருதுவான ஒரு பகுதி இருக்கும் பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தைக்கு அங்கே இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து சகசராரம்னு இப்போ சொல்கிறோம். ஆதி காலங்களில் வந்து இந்த சுழி இருந்தது இல்லைங்களா, அதுதான் வந்து பிரம்மம் முடிச்சு, அதாவது பிரம்ம சுழி அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் நம்ம அதை எடுத்திருந்தாங்க. நம்ம சின்ன குழந்தைகள்லாம் பார்த்துருந்தா தெரியும், ஒத்த சுழியா ரெட்டை சுழியா, ரெட்டை சுழினா ரொம்ப சேட்டை பண்ணுவான், ரொம்ப ஹைப்பராக இருப்பான் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. அது வந்து இது பிரம்மன் போட்ட முடிச்சு, அதனால அந்த அதனால தான் அங்கே வந்து சுழி விழுகுது அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனால அதை அதை தகர்த்து மேல் ஏறுவதாக இந்த ஓம் அப்படின்ற நாமத்தின் மூலமாக அதை நம்மளால் செய்ய முடியும் அப்படின்றத விவரிக்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த வேல் வந்து அங்கே வைக்கிறோம். நம்ம முதல்ல அந்த வீடியோக்களெல்லாம் பார்த்துருக்கோம். ஓம் என்பது, இந்த வேல் என்பது ஒரு ஞானத்தின் வழி முதிர்ந்த அறிவின் வடிவமாக அதை நம்ம பார்த்துருக்குறோம். அப்படின்னும் போது இந்த முதிர்ந்த அறிவான ஞானம் நம்மளுடைய சகசராரத்தை டச் பண்ணி மேலே வேறு வருவதாக அங்கே ஒரு குறியீடு கொடுக்குறாங்க. அதுதான் அந்த ஓமுக்கு கிராஸ் பண்ணி அந்த வேல் அங்கே வர்றதுக்கு காரணம். இது ஒரு மிகவும் அற்புதமான ஒரு உணர்வு, ஒரு அற்புதமான ஒரு ஒரு மந்திரம் இந்த ஓம் எனும் மந்திரம். ஸோ அதனால் இதை தொடர்ந்து நாம் உச்சரித்து தொடர்ந்து தியானம் பண்ணி நம்மளுடைய சக்தி மையங்களை வலிமைப்படுத்தி அதிகப்படியான சக்தியை ஊட்டி அனைவரும் அற்புத சக்திகளை பெற்று நமது வாழ்க்கையில் வளம் பெற்று நம்மளுடைய நம்மளுடைய இறைவனடி சேர்வோம் அப்படின்னு உங்களை எல்லாத்தையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.